மூவொரு இறைவனுடைய பிரசன்னத்தில் இருக்கிறோம். Praise the Lord. அடிக்கடி நான் சொல்வதுண்டு, எங்கு நற்கருணை ஆண்டவர் எழுந்தேற்றம் செய்யப்பட்டிருக்கிறாரோ அங்கு தந்தையாக இறைவனுடைய பிரசன்னம் இருக்கிறது, உயிர்த்த ஆண்டவரின் பிரசன்னம் இருக்கிறது, தூய ஆவியானவரின் பிரசன்னம் நம்மை வழி நடத்துகிறது. மூவொரு பிரச இறைவனின் பிரசன்னம் நிறைந்திருக்கிறது. அதனால்தான் தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயரால் நாம் ஜெபத்தை ஆரம்பிக்கிறோம், திருப்பலியும் ஆரம்பிக்கிறோம். இந்த மூவொரு இறைவனுடைய சிறப்பு என்ன? அவர்கள் ஒவ்வொருவரிடமிருந்து நம்ம என்ன அருளுக்காக ஜெபிக்கிறோம்? Praise the Lord. Hallelujah. இப்போ தந்தையாக இறைவனிடமிருந்து எது நமக்கு கிடைக்கணும்? இயேசு ஆண்டவரிடமிருந்து என்ன ஒரு ஜெபம்? தூய ஆவியானவரோடு நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி இரண்டு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்தில் பதிமூணாவது வசனத்தில் இருக்கு. அதான் இரண்டு கொரிந்தியர்ல இறுதி வசனம். அதான் பூசையில் எல்லா நாளும் நம்ம ஜெபிப்போம். இரண்டு கொரிந்தியர் பதிமூணு பதிமூணு பதிமூணாம் பதிமூணு அதிகாரம் தான் இருக்கிறது. இரண்டாம் கொரிந்தியருக்கு பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் பதிமூணாவது வசனம், இறுதி வசனம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. பாருங்க, இதுதான் நம்ம பூசையில சொல்லி ஜெபிப்போம். நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவு. ஆசீர் எப்படி மூவர் இறைவனிடம் ஆசீர் எப்படி கிடைக்கணும் பாருங்களேன். என்ன கிடைக்கணுமா? நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருள். பாருங்க, இயேசுவிடமிருந்து என்ன கிடைக்கணுமா? அருள். அருளாலயத்துக்கு வரோம், இயேசுவிடமிருந்து அருளை, கிரேஸ், அருளை பெற்று செல்ல வேண்டும். Praise the Lord. பாருங்க, மூவர் இறைவன்ல முதல்ல யார் வச்சிருக்காங்க பாருங்க, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஃபாதர், தந்தை தானே ஃபாதர் ஃபர்ஸ்ட். அதெல்லாம் கரெக்டு. அப்பாவை எப்படி தெரிஞ்சுக்கிட்டோம்? யார் மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம்? இயேசு ஆண்டவர் மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம். தூய ஆவியானவர் எப்படி நம்ம புரிந்து கொண்டோம்? இயேசு ஆண்டவர். அதனால நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருள் நமக்கு கிடைக்கணும். ரெண்டாவது கடவுளின் அன்பு. அந்த அன்பு தான் இயேசு ஆண்டவராக வெளிப்பட்டார். அப்ப கடவுளுடைய அன்பு நமக்கு தேவை. அதே போல தூய ஆவியானவருடைய எப்படி என்ன ஆசிரா? நட்புறவு, ஃபெலோஷிப். உறவுனா என்னது? நல்ல உறவு தான் நட்புறவு. நல்ல கூட்டல் உறவு நட்புறவு. நட்புறவுனா என்ன அர்த்தம்? சண்டை கிண்டை போடாம நல்ல பேச்சுவார்த்தை, விட்டு கொடுக்குறோம், அவங்களுக்காக வாழ்கிறோம். பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நட்புறவா இருக்கு? ஆ தெரியல ஃபாதர்.
அப்போ ஆவியானவர்கிட்ட எப்படி இருக்கணுமா? நல்ல ஒரு உறவு. Praise the Lord. இது உங்கள் அனைவரோடும் இருப்பதாக என்று பவுலடிகளார் தன்னுடைய மடலை, திருமடலை முடிக்கிறார். இந்த ஜெபம் பாருங்களேன், நம்ம எப்படி ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு நம்ம தியானத்துக்கு வந்திருக்கிறோம், கடவுளுடைய வார்த்தையை கேட்கிறோம், இந்த நாள் முழுவதும் இருக்கிறோம். என்ன ஆசிற்காக வந்திருக்கிறோம்? இந்த மூன்று ஆசிற்காக. இது கிடைத்ததென்றால் மற்றதெல்லாம் சரியான பாதையில் செல்லும். Praise the Lord. அப்போ ஒன்று, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருள் நமக்கு தேவை. ரெண்டாவது, கடவுளின் அன்பால் நிரம்பப்படணும். மூணாவது, ஆவியானவரோடு, தூய ஆவியானவரோடு நல்ல ஒரு நட்புறவு வேண்டும். Praise the Lord. வலதுகரம் உயர்த்தி குரல் எழுப்பி சொல்வோமா? ஹalleluya, ஹalleluya. ஆண்டவருடைய அருளும் கடவுளுடைய அன்பும் ஆவியானவரோட நட்புறவு இருந்தா ஆவியான ஆண்டவர் நமக்கு அனைத்தையும் அதோடு சேர்த்து தருவார். நம்ம ஏதாவது ஒன்று இதை விட்டுட்டு வேற எங்கேயாவது கவனம் போச்சுன்னா, எனக்கு இது சரியாச்சா சரியாவிலையா, சரியாச்சா சரியாவிலையா, இந்த பிரச்சனை சால்வ் ஆச்சா ஆகலையா, அதில் மட்டும் நம் கவனத்தை வைக்கக்கூடாது. ஆண்டவரில் மூவொரு இறைவனில் நம்பிக்கையில், அன்பில், நட்புறவில், அருளில் வளரும் பொழுது மற்ற எல்லாம் அதோடு கூட்டி சேர்த்து தரப்படும். இறையாட்சியை நீங்க தேடுங்க, மற்ற எல்லாம் உங்களுக்கு கூட்டி சேர்த்து தரப்படும். Praise the Lord. இதற்கு இன்னும் ஒரு புரிந்து கொள்வதற்காக மட்டும் ஒரு சில வார்த்தைகள். ரோமையருக்கு எழுதிய திருமுகம், பவுலடிகளார் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் எட்டாம் அதிகாரத்துல முப்பத்தொன்னு முதல் வசனம் வாசிக்காதீங்க. அதனுடைய தலைப்பே கடவுளின் அன்பு. அதுல முப்பத்தி ஏழாவது வசனம் மட்டும் வாசிங்களேன். இல்ல, முப்பத்தி ஏழு முதல்ல இறைவார்த்தை. ஆயினும் நம்மேல் அன்பு கூர்ந்தவரின் செயலால் மேற்கூறியவை அனைத்திலும் நாம் வெற்றி மேல் வெற்றி அடைகிறோம். கடவுள் நம்மை அன்பு செய்வதால் அனைத்திலும் வெற்றி மேல் வெற்றி அடைகிறோம். கடவுள் எப்படி நம்ம அன்பு செஞ்சார்? முப்பத்தி ரெண்டாவது வசனம் வாசிங்களேன். ரோமையர் எட்டு முப்பத்தி ரெண்டு. தம் சொந்த மகன் என்றும் பாராது அவரை நம் அனைவருக்காக ஒப்புவித்த கடவுள் தம் மகனோடு அனைத்தையும் நமக்கு அருளாதிருப்பாரோ. பாருங்களேன், கடவுளுடைய அன்பை பத்தி சொல்றாங்க. சொந்த மகனையே உனக்காக கொடுத்தாரு, எனக்காக கொடுத்தாரு, அதோடு சேர்த்து அவரோடு தன் மகனோடு சேர்த்து அனைத்தையும் நமக்கு அருளாதிருப்பாரோ. தனக்கென இருந்த ஒரே மகனை, தாம் அன்பு செய்த ஒரே மகனை நமக்காக, நம் மீட்புக்காக அவர் கொடுத்தார் என்றால் அதோடு சேர்த்து அனைத்தையும் நமக்கு அருளாதிருப்பாரோ. Praise the Lord. அதனால கடவுளுடைய அன்பை சுவைக்கும் பொழுது எல்லா ஆசிரையும் சுவைக்கிறோம். Praise the Lord. பிலிப்பியர் எடுங்களேன். பிலிப்பியர், பவுலடிகளார் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாம் அதிகாரத்துல இந்த இயேசுவுடைய அருளில் எப்படி வளரணும், மூன்றாம் அதிகாரத்துல எட்டு முதல்ல வசனம்.
மூணு எட்டு. உண்மையில் என்னை பொறுத்த மட்டில், பவுலடியார் சொல்றார் பாருங்க, உண்மையில் என்னை பொறுத்த மட்டில் என் ஆண்டவராம் கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவே நான் பெறும் ஒப்பற்ற செல்வம். ஒப்பற்றன்னு என்னங்க அர்த்தம்? ஒப்பற்றன்னு என்ன அர்த்தம்? ஈடு இணை இல்லை, ஒப்பிட முடியாது, ஒப்பிடவே முடியாது. இது இவ்வளவு ரூபா, ஐம்பதாயிரம் ரூபா. ஒரு பவுன் எத்தனை ரூபா? அது எத்தனை ரூபா இருந்தா என்ன ஃபாதர், அறுபது அறுபத்தஞ்சு ஆச்சுன்றாங்க. ஒப்பிட முடியுது. ஆனால் ஆண்டவராக இயேசுவை குறித்துள்ள என் அறிவு அது ஒப்பற்ற செல்வம். வேற எந்த ஒன்றோடு ஒப்பிட்டு பார்க்க முடியாது. இதற்கு பதில் இதுன்னு சொல்ல முடியாது. Praise the Lord. அப்ப ஆண்டவருடைய அருள் கிடைக்கணும்னா என்ன செய்யணுமா? அவருடைய ஒப்பற்ற, அவரை குறித்த அறிவு அது ஒப்பற்ற செல்வம் என்பதால் எதை வேண்டுமென்றாலும் இழக்கலாம், ஆனால் அவரை குறித்த அறிவை மட்டும் இழந்துடக்கூடாது. பாருங்க, அதே பகுதியில இன்னும் புரிகிற மாதிரி சொல்லுவார் பாருங்க, அவர் பொருட்டு நான் அனைத்தையும், ஏன்னா எதை இழந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, ஒப்பற்ற செல்வத்தை நான் பெற போறேன். Praise the Lord. ஹalleluya. இயேசுவை விட மேலான ஒப்பற்ற செல்வம் இந்த உலகத்தில் இருக்கா? இல்ல. பாருங்க சொல்றார் பாருங்க, கிறிஸ்துவை ஆதாயமாக்கி கொள்ள எல்லாவற்றையும் குப்பை என கருதுறேன். அது முன்பகுதியில் சொல்வார், நான் பெரிய பரிசையன், படிச்சிருக்கிறேன், திருச்சட்டம் தெரியும், நான் அது இது ஆன அத்திரி பூத்திரின்னு சொல்லி என்னென்னவோ பெரிய லிஸ்ட் போடுவார். எல்லாத்தையும் சொல்லிட்டு லாஸ்ட்ல சொல்றாரு, ஆண்டவர் இயேசுவை குறித்த அறிவே ஒப்பற்ற செல்வம், அவரை ஆதாயமாக்கி கொள்ள எங்கிடம் இருக்கிற அத்துணையும் குப்பை என கருதுறேன். அடுத்த ஒன்பதாவது வசனம், கிறிஸ்துவோடு இணைந்திருப்பதற்காக தான் நான் இவ்வாறு கருதுகிறேன். எப்படி கிறிஸ்துவோடு இணைந்திருக்க முடியும்? அதே பகுதி, திருச்சட்டத்தின் அடிப்படையில் நான் கடவுளுக்கு ஏற்புடையவனாக இயலாது. சட்டம் பயன்படுத்தி ஒன்றும், ரூல்ஸ் பேசி ஒன்றும், ஏதோ ஜபமாலை சொல்லி மட்டும், இறைவார்த்தை வாசிச்சு மட்டும் நான் கடவுளோடு சேர்ந்திருக்க முடியாது. சட்டத்தினால் மட்டும் கடவுளை சொந்தமாக்க முடியாது. மாறாக கிறிஸ்துவின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையினால் தான் அவருக்கு நான் ஏற்புடையவனாக முடியும். கடவுளுக்கு ஒப்பற்ற செல்வம் இயேசு. இந்த அறிவில் எப்படி வளர முடியும்னா நம்பிக்கையில் வரும் பொழுதுதான், விசுவாசத்தில் வளர. அதற்கு உதவிதான் நம்ம செய்யற எல்லா பக்தி முயற்சிகளும், ஜபமாலையும் இறைவார்த்தையும் பாடல் பாடுவதும் துதிப்பதும் ஜெபிப்பது எல்லாம் இயேசுவில் உள்ள நம்பிக்கையில் வளர்வதற்கான உதவிதான். Praise the Lord. நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம எதுல முக்கியத்துவம் தரணும்னா இந்த நம்பிக்கையில் நாளுக்கு நாள் வளரணும், இயேசுவின் மீதுள்ள நம்பிக்கையில் வளரணும். அதற்காக எதையும் இழக்க தயாராக வேண்டும். Praise the Lord. ஹalleluya. அப்ப பாருங்க, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாருடைய நட்புறவு. அந்த ஒரு வார்த்தையோட முடிக்கிறேன். ஆவியானவருடைய நட்புறவை பற்றி சொல்வார். ஆ, யோவான் எடுங்களேன். யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் எடுங்களேன். யோவான் பதினான்கு இருபத்தி ஆறு. யோவான் பதினான்கு இருபத்தி ஆறு. என் பெயரால், பாருங்க இயேசு சொல்றார், என் பெயரால் தந்தை அனுப்ப போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார், நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். ஆவியானவர் அனைத்தையும் கற்றுத்தந்து நினைவூட்டி நட்புறவு, அவற்றோடு நட்புறவு இருந்தாதான் இதெல்லாம் நடக்கும். Praise the Lord. சேர்ந்து இன்னொரு வசனம், கலாத்தியர் அஞ்சு ஆறு முதல்ல வசனம். கலாத்தியர் ஐந்து ஆறு ஏழு இறை வார்த்தை. நீங்கள் பிள்ளைகளாய் இருப்பதால் கடவுள் தம் மகனின் ஆவியை உங்கள் உள்ளங்களுக்குள் அனுப்பியுள்ளார். பாருங்க, நம் கடவுளோடு இணைந்திருக்கிறோம், கடவுளின் அன்பை சுவைக்கிறோம். கலாத்தியர் நான்காம் அதிகாரம் ஆறு ஏழு இறை வார்த்தை சேர்ந்து வாசிப்போமா? நீங்கள் பிள்ளைகளாய் இருப்பதால் கடவுள் தம் மகனின் ஆவியை உங்கள் உள்ளங்களுக்குள் அனுப்பியுள்ளார். அந்த ஆவி அப்பா தந்தையே என கூப்பிடுகிறது. ஆகையால் இனி நீங்கள் அடிமைகள் அல்ல, பிள்ளைகள்தாம். பிள்ளைகளாகவும் உரிமை பேறு உடையவர்களாகவும் இருக்கிறீர்கள். இது கடவுளின் செயலே. இந்த நட்புறவு எப்படி நடக்குதுன்னா, இயேசுவுடைய நம்பிக்கையில் வளரும் பொழுது ஆவியானவர் நம் ஆண்டவர் தந்தையாக இறைவன் நம்மை இந்த ஆவியானவரோடு நட்புறவில் ஏற்படுத்துகிறார். Praise the Lord. இது மூணு ஒன்றோடு ஒன்று இணைந்து இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நம்பிக்கையில் வளரும் பொழுது அருளில் வளர்கிறோம், கடவுள் அன்பில் வளர்றோம், ஆவியானவரோடு நட்புறவு ஏற்படுகிறது. இது எல்லாம் எப்ப இல்லாம போகுது? பாவம் செய்யும் பொழுது அருளை இழக்கிறோம், அன்பை இழக்கிறோம், நட்புறவையும் இழக்கிறோம். பாவ சங்கீர்த்தனம் செய்யணுமா வேண்டாமா யோசிக்கணும். இயேசுவின் அருளில் நிலைத்திருக்கிறேனா? கடவுளுடைய அன்பு என் உள்ளத்தில் இருக்கிறதா? நட்புறவு எனக்கு இருக்கிறதா ஆவியானவரோடு? அங்க நட்புறவு இல்லைன்னா வேற எங்கேயும் நட்புறவு இருக்காது. அதனால் அன்புக்குரியவர்களே, இதுதான் பாவம். அருளை இழந்து வாழ்வதும், அன்பை இழந்து வாழ்வதும், உறவை, நல்ல உறவை இழந்து வாழ்வதும் தான் இறைவனோடு இந்த மூன்று விஷயத்துல நம்ம கனெக்ஷன் இல்லாம போச்சுன்னா மற்றவங்களோடும் இதே பிரச்சனை வரும். Praise the Lord. ஹalleluya. அனைவரும் எழுந்து நிற்போமா? அபிஷேகத்திற்காக ஜெபிப்போம். இந்த நாளை ஒப்புக் கொடுப்போம். நம்பிக்கையில் வளர வரம் கேட்போம். ஆவியானவரை பாடல் பாடி நாம் ஜெபிக்கிற பொழுது இந்த நாள் முழுவதும் அபிஷேகத்தால் நிரப்பப்பட மூவொரு இறைவனது இந்த பராமரிப்பும் அன்பும் இரக்கமும் அருளும் நம்மை சூழ்ந்து வழி நடத்த ஜெபிப்போம்.
இவர் பெயரால் ஒன்றாய் கூடிடுவோம், இவர் பெயரை என்றும் பாடிடுவோம், இவர் பெயர் சொல்லி செயல்படுவோம், இவர் பெயரை நாளும் அறிக்கை செய்வோம், இவர் பெயர் சொல்லி செயல்படுவோம், இவர் பெயரை நாளும்.